கோவையில் உடல்நலம் சரியில்லாத பெண் யானை ஒன்று பல கட்ட சிகிச்சைகளுக்கு பிறகும் உயிரிழந்த பரிதாப சம்பவம் தமிழகத்தையே உலுக்கி போட்டது. மூன்று நாட்களாக அந்த தாய் யானை நடத்திய உயிர் போராட்டமும், எங்கு தனது தாய் தன்னை விட்டு நிரந்தரமாக பிரிந்து விடுவாளோ என அதன் குட்டி அனுபவித்த பரிதபிப்பும் ஏனோ நம் மனதை விட்டு எளிதில் அகல மறுக்கிறது. அதுவும் அந்த யானையின் மரணத்திற்கு காரணமாக கூறப்படும் விஷயத்தை நினைத்தாலே குற்ற உணர்ச்சியில் நெஞ்சம் பதறுகிறது. கோயம்புத்தூரில் maruthamalai அடிவாரத்தில் கடந்த பதினேழாம் தேதி தனது குட்டியுடன் வந்து கொண்டிருந்த பெண் யானை சட்டென்று ஒரு இடத்தில் அப்படியே நின்றுவிட்டது. சரியாக பாரதியார் பல்கலைக்கழகத்திற்கு சிறிது தொலைவில் இந்த இடம் இருந்ததால் யானை அங்கு வெகு நேரமாக நிற்பதை மக்கள் கவனித்தனர். ஏதோ சரியில்லை என்பதை புரிந்து கொண்ட மக்கள் உடனடியாக வனத்துறைக்கு தகவல் கொடுத்தனர். வனத்துறையினரும் மருத்துவ குழுவுடன் சிறிது நேரத்தில் அந்த இடத்திற்கு வந்திருக்கின்றனர். யானையின் நிலையை பார்த்ததுமே மருத்துவர்களுக்கு விபரீதம் புரிந்துவிட்டது. உடனடியாக களத்தில் இறங்க முடிவு செய்த அவர்கள் யானையை நெருங்கி சென்றனர். ஆனால் அதன் குட்டியோ தனது அம்மாவை இவர்கள் ஏதோ செய்ய போகிறார்கள் என்ற பயத்தில் மருத்துவர்களை தாய் அருகிலேயே செல்ல விடாமல் அவர்களை விரட்டியது. நேரம் செல்ல செல்ல யானையின் உயிருக்கு ஆபத்து என்பதை உணர்ந்த வனத்துறையினர் உடனடியாக கும்கி யானையை வரவழைத்து குட்டி யானையை காட்டுக்குள் விரட்டினர். வேதனையில் பிளிறிக்கொண்டே காட்டுக்குள் ஓடிய அந்த குட்டிக்கு தெரிந்திருக்காது இதுதான் தன் தாயுடன் தான் இருந்த கடைசி நாட்கள் என்று. அதன் பின்னர் கிரேனை வரவழைத்து யானையை தூக்கிச் சென்ற மருத்துவர்கள் அதற்கு உடனடியாக சிகிச்சையை ஆரம்பித்தனர். பரிசோதனையில் அதன் உடலில் தண்ணீரும் உணவும் இல்லாமல் இருந்ததை தெரிந்து கொண்ட மருத்துவர்கள் உடனடியாக நீரேற்ற சிகிச்சையில் இறங்கினர். ஊசி மூலம் நிரம்பில் நீரேற்ற மருந்துகள் கொடுக்கப்பட்டன.
உடலில் நீர் சத்து சிறிது சேர்ந்ததும் யானைக்கு சற்று சுயநினைவு திரும்பியது. இதனால் மகிழ்ச்சியடைந்த மருத்துவர்கள் அதற்கு பழங்களையும் பசுந்தீவனங்களையும் கொடுத்தனர். ஆனால் அவற்றை மிகச் சிறிது அளவே அது எடுத்துக்கொண்டது. தொடர்ந்து சிகிச்சை அளித்தும் யானையின் உடல்நிலை தேறவே இல்லை. இதனால் பயந்து போன மருத்துவர்கள் யானையை பெரிய நீர் தொட்டியில் படுக்க வைக்கும் ஹைட்ரோதெரபி சிகிச்சையை மேற்கொண்டனர். ஒரு புறம் நரம்புகள் ஊசியால் தைக்கப்பட்டும், மறுபுறம் கிரேனினால் தூக்கப்பட்டும், தண்ணீர் தொட்டியில் இறக்கப்பட்டும் அப்பப்பா அந்த யானை நான்கு நாட்களாக அனுபவித்த கொடுமைகள் கொஞ்சம் நஞ்சம் அல்ல. ஆனால் இத்தனை சிகிச்சைகளும் பயனளிக்காமல் இறுதியாக தனது மூச்சை நிறுத்தியது அந்த பெண் யானை. இதில் கொடுமையான விஷயம் என்னவென்றால், இறந்து போன அந்த பெண் யானையின் வயிற்றில் பதினைந்து மாதமான ஆண் குட்டி யானை இருந்ததுதான். நான்கு நாட்களாக சிகிச்சை அளித்தும் அந்த யானை கிட்டத்தட்ட நிறைமாத கர்ப்பமாக இருப்பதை கூட மருத்துவர்களால் கண்டறிய முடியவில்லை என்பதுதான் வேதனையிலும் வேதனை. அதிலும் அந்த யானையின் வயிற்றில் இருந்த கழிவுகளை பரிசோதித்த போது அதில் மிக அதிக அளவு plastic இருப்பது தெரிய வந்திருக்கிறது. வனப்பகுதிக்கு அருகே மக்கள் வீசிச் செல்லும் plastic குப்பைகளை உணவோடு சேர்த்து யானை நீண்ட காலமாக உட்கொண்டு வந்திருப்பதாக மருத்துவர்கள் தெரிவிக்கின்றனர். இதனால் அதன் கல்லீரலும் செயலிழக்க தொடங்கியிருக்கிறது. இதுவே அந்த யானையின் இறப்புக்கு முக்கிய காரணம் என மருத்துவர்கள் கூறுகின்றனர்.
கோவை வனப்பகுதியில் பக்கத்துலேயே பகுதியில் பார்த்தோம்னா நிறைய குப்பை கிட கிடங்கு வந்து ஃபாரஸ்ட்டை ஒட்டியே இருக்குது. ஃபாரஸ்ட் பவுண்டரி ஒட்டியே குப்பையை கொட்டுறாங்க. இது வந்து காட்டை விட்டு வெளியே வரக்கூடிய யானை வந்து பொதுவாக வந்து plastic இதெல்லாம் சாப்பிடாது. யானைகளை வந்து பிரித்து பார்க்கக்கூடிய தன்மை உள்ளது தான். ஆனால் வெளியே வரக்கூடிய யானைகள் அது ஒரு பத்து வயது பன்னெண்டு வயது உள்ளதெல்லாம் வந்து ஒரு சாப்பிடுகின்ற பொருளை புறோ பண்ணிட்டே போகும். அப்படி வர குப்பை குடங்களுக்கு கிளறி ஆரம்பத்தில் அதில் இருக்கக்கூடிய இந்த ஃப்ரூட்ஸ் வச்சுருக்கக்கூடிய பேக்கெட்ஸ் எல்லாம் போடுறதுன்னா, இந்த சமையல் வேஸ்ட் எல்லாம் இருந்ததுன்னா அதை எடுத்து சாப்பிட ஆரம்பிக்குது. இது பழக்க ப படுத்திட்டு சில இதில் ப்ரிஃபரன்ஸாகவே வந்து இந்த குப்பை கிடங்கு கிளறி கிளறி சாப்பிட்றத பார்க்குறோம். இதில் வந்து பார்த்தோன்னா நம்ம பல்வே பல்வேறு இருக்குது. plastic பை இருக்குது, அப்புறம் அலுமினியம் ஃபாயில் இருக்குது, ஊறுகாய் பாட்டில்ஸு, இந்த மாதிரியான குருமா பாக்கெட்டு, இந்த மாதிரி நிறைய இருக்குது. வந்து இது பொதுவாக யானைக்கு வந்து இந்த plastic பாக்கெட்டு வந்து வயிற்றுக்குள்ளே போகிறதுனால இம்மீடியட் பாதிப்பு இருக்காது. யானை வந்து ஒரு சிம்பிள் ஸ்டொமக் அனிமல். சாப்பிட்டது வந்து அப்படியே ஜீரணமாகி ஒரு உடனடி அடுத்த நாளே வந்து சாணி வழியாக வெளியே வந்துடுவாங்க. ஆனால் அந்த பாக்கெட்டில் இருக்கக்கூடிய அந்த plastic சாப்பிடுது இல்லையா, அதில் இருக்கக்கூடிய கெமிக்கல்ஸு, கெட்டுப்போன உணவு, இதன் காரணமாக வந்து இது யானையை பாதிக்கும். ஸோ இப்போ இந்த சமீபத்தில் இறந்த இந்த யானை கூட வந்து maruthamalai அடிவாரத்தில் இருந்த யானை கூட இந்த plastic பொருளை இந்த குப்பை கிடங்கை சாப்பிட்டதுனால தான் அதுக்கு நோய் தொற்று ஏற்பட்டது என்று நாங்கள் கணித்திருக்கிறோம். அதான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், பொதுவாக யானை வந்து பிரித்து சாப்பிடக்கூடிய தன்மை உள்ளது. அது ப்ரிஃபரன்ஸ் ஃபுட்டுக்கு தான் சாப்பிடுவாங்க. காட்டை விட்டு வெளியே வந்து இந்த மேயக்கூடிய வருகின்ற அந்த பகுதியில் இந்த குப்பை கிடங்கு இருந்தது தான் அதனுடைய நம்மளுடைய ப்ராப்ளம். வந்து குப்பை குப்பை கிடங்கு வந்து யானையில் வருது, அதனுடைய வெளியே வந்துட்டு ஃப்ரிஞ்ச் ஏரியாவில் ட்ராவல் பண்ணிட்டு திருப்பி காட்டுக்குள்ளேயே போயிடுவாங்க. அது மாதிரி அந்த யானைகள் வந்து காட்டை விட்டு வெளியே வரக்கூடிய அந்த ஃப்ரிஞ்சு ஏரியாவில் எந்த விதமான குப்பை மேடுகளோ plastic பொருளோ இல்லாமல் பார்த்துக்கிறது தான் அது உண்மை சரியான வழிமுறையாக இருக்கும். யானையுடைய உணவு பழக்கம் மாற காட்டு கிட்டத்தட்ட நூற்றம்பது யானைக்கு மேலே காட்டுக்குள்ளே இருக்குது. அதில் வந்து பெரும்பாலான யானை காட்டை விட்டு வெளியே வர்றதே இல்லை, காட்டுக்குள்ளேயே தான் சாப்பிடு, அது காட்டுக்குள்ளேயே சர்வே ஆகிக்குது, எல்லாம் பண்ணிக்குது. சில யானைகள் தான் காட்டை விட்டு வெளியே வருகின்ற பொழுது அதுக்கு வந்து அங்கே இருக்கக்கூடிய விளைநிலங்கள் கிடைக்கக்கூடிய உணவுப் பொருட்கள்லாம் சாப்பிடுறது ஈஸி ஃபுட்ஸ் கிடைக்குது. அந்த ஈஸி ஃபுட்ஸ் கிடைக்கும் போது சாப்பிட்டு பழகினோன்னு அந்த டேஸ்ட்டுக்காக திருப்பி திருப்பி காட்டை விட்டு வெளியே வர வருது. ஸோ அது வந்து ரெகுலர் கிராப் ரைடர்ன்றவங்க வந்து. அப்போ நாம் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் இருந்து அது வெளியே வராமல் இருக்கிறதுக்காக அதை விரட்டி விட்டுக்கிட்டே இருக்கும். முதல் ஒன்று ரெண்டு தடவை அது வெளியே வர வேண்டிய ஆரம்பத்திலேயே அதை தடுத்து நிப்பாட்டுற யானை உள்ளே போயிடுவாங்க. ஆனால் இங்கே வெளியே திரும்ப திரும்ப உள்ளே காட்டை விட்டு வெளியே வந்து விளைநிலங்களை சாப்பிட்டு பழகின யானை வந்து திருப்பி இதுக்காகவே அதனுடைய டேஸ்ட்டில் மயங்கி அப்புறம் ஈஸிலி ஃபுட், ஏன்னா காட்டுக்குள்ளே இருந்ததுன்னா பதினாறு மணி நேரம் சாப்பிடணும். காட்டை விட்டு வெளியே வந்தோம்னா விளைநிலங்களுக்கு வந்தோம்னா ஒரு ஆறு ஏழு மணி நேரத்துலேயே அதுக்கு தேவையான இரநூறு கிலோ சாப்பிடு ஒரே இடத்துல கிடைக்குது, சாப்பிட்ருவாங்க. பகல் முழுக்க போய் ரெஸ்ட் எடுத்துக்குது. இது தேவை, இது ஒரு சோம்பேறித்தனம், ஒரு தேவையில்லாத ஒரு பழக்கத்தை ஏற்படுத்தி.
ஒரு காட்டையே உருவாக்கும் வல்லமை படைத்த யானையை இயற்கையை அழிக்கும் பேராசையுடன் திரியும் மனிதன் கொன்றிருக்கிறான் என்பதுதான் இந்த சோகக்கதையின் முடிவுரை. வயிற்றில் குட்டியையும் மனதில் தன் முதல் குழந்தையையும் சுமந்து கொண்டு அந்த கர்ப்பிணி யானை நடத்திய உயிர் போராட்டத்தை நினைத்தாலே நெஞ்சம் ஒரு கணம் நின்றுதான் போகிறது. பாவம், இன்னும் எத்தனை ஐந்தறிவு ஜீவன்கள் இந்த ஆறறிவு படைத்த மிருகங்களால் சாகப் போகிறதோ?